பொம்பளைனா இப்படிதான் இருக்கணும் செதுக்கி வச்ச தேக்கு மர சில மாதிரி எப்படி இருக்க பாரு என்ன அப்படி பாக்குற நானும் உன்ன மாதிரி செத்த வந்த கண்டெய்னர் லாரி பாடி போஸ்ட் மார்டம் பண்ணி வந்திருக்குது ஆமா ரொம்ப நேரமா உள்ளார பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க யார பாக்குற ஒரு சிலை ஒண்ணு போச்சு பாரு சிலு சிலுன்னு எனக்குவலையா உனக்கு என்ன கவலையா நீ செத்து அழுங்க முடியலையா கல்யாண பார்க்கறது ரொம்ப எப்படி தப்பாங்க என் பையன் பொண்ணு தாலி கட்டலாம் இருந்து என்ன பிரயோஜனம் நாலு காசு சம்பாதிச்சு சொந்த கால நிக்கிற தகுதி அவனுக்கு இல்லையே ஏ பொண்ணு ஒரு அட்வொகேட் அவ படிப்பெண்ண அவ என்ன ஓ பைய ஒத்தே வரமாட்டான் நீ நானும் ஒத்து போயிட்டா அது கூட ஒத்து போயிடும் எப்படி நான் இருக்க வேண்டியது நீ இருக்கிறது நீ இருக்க வேண்டியது நான் இருக்கிறது அதுக்கு அப்புறம் நான் செத்து போனாலும் என் பொண்டாட்டி உன் கண்ணு கையாவ மேல படக்கூடாது கைக்கு கைக்கு வேகவே வேகாது நீயும் செத்துட்டா நானும் செத்துட்டேன் அப்புறம் நமக்குள்ள எதுக்கு உறவு முறையில்ல

உத்தியோகம் புருஷலட்சம் ராமா புருஷலட்சம் கொண்டாடி ராஜனும் சினிமா பேரா சொல்லிண்டே தாது தாதுங்கறான் வானதி இந்த ஜந்துட பேசப்படாதுங்கறேன் பேசிட்டு இருக்க நேரத்துல ஆத்துக்கு பண்ண நான் அப்ளாமாதலாம் என்ன நல்ல வேலை எங்க அம்மா ਉਹ அந்த லிஸ்ட்லயே தேய்ட்டாங்களேனே சந்தோஷப்படு ஜந்து வாந்தான் ஒரு இந்து சொன்ன டைம்க்கு வந்துட்டீங்களே அப்போ ஏர்க்கனவே புரோகிராம் 6 ஸடா ஆமா பார்த்தசாரதி கோயலுக்கு சொல்லிருந்தேன் கரெக்ட்டா வந்துட்டாரு

அவளுக்கே <tansen> தெரியாம <tansen> <tansen>

போச்சு கொலுசு போட்டுக்கிட்டு மோகினி போய்கிட்டு என்ன தேடி இது வந்து இருக்கு இது ரெண்டு சிரிக்கு அந்த வீட்டுக்கு இது கண்ணு வீங்கி இருக்கு சுக்கராச்சாரிய மாதிரி நேத்து ராத்திரி போனேன் காரியத்தை முடிச்சமா வந்தமா இல்லாம அங்கேயே செட்டில் ஆயிட்டியா போன காரியம் என்ன ஆச்சு என்ன அப்படியே சாஸ்திர சம்ப்ராயாயோட உள்ள அம்ச்சி பாரு அந்த வைத்தியத்துல நான் போறதுக்குள்ள வாடத வெளிய வந்தானா பசுபதி ரூமுக்குள்ள போயிட்டான் என்னது அப்போ பசுபதி ரூமுக்குள்ள போயிட்டானா உள்ள போறதக்கறவே சாட்டிட்டு கால்ல வரவே இல்ல ராத்திரியு புற ஒரே கண்ணல 10 10 ஒரு கண்ணை ஆவுட்டு ஏன்டா ஒரே கண்ணல பார்க்கற ரெண்டு கண்ண இருக்குல மாத்தி மாத்தி பார்க்க வேண்டியானே மடையா உனக்கு நான் கொடுத்த படிச்சு பாஸ் இருக்கியே என்ன

குழப்பாம சொல்லு என் முகத்தை நேருக்கு நேரம் பார்த்து சொல்லு அது நடந்துதா நீங்க நினைச்சது நடக்கல நினைக்காதது நடந்துருச்சு என்னது குழப்பாள ஒண்ணுமே புரியல சூரியனார் கோயில சூரியனையும் திருநாகேஸ்வரத்துல ராகவிய திருநள்ளாறுல சனியைய ஆடுதுறையில குருவைய கீழ்பெரும்பள்ளத்துல கேதுவைய திருவையாறுல சந்திரனைய திருவெங்காட்டுல புதனையும் கஞ்சனூர்ல சுக்கரனையும் வைத்தீஸ்வரன் கோயில செவ்வாயம் என்ன கோவில் பேரா சொல்லிட்டு இருக்கா ஒரு மனுஷனுக்கு ஏழரை சனி பிடிச்சா இத்தனை கோயிலையும் சுத்தி வந்தோம்னா அவனுக்கு பிடிச்ச கிரகம் எல்லாம் போயிரு சொல்லுவாங்க ஆனா எனக்கு பிடிச்சதோ எட்டே முக்கா அந்த மீனம் இருக்கு ஒன்னாளுக்கு என்ன பண்றது தெரியாம தாயா புலப்பிக்கிட்டு இருக்கு நான் காட்டுறேன் நீ காட்டியா எங்க இருக்குது நான் இருக்கிற இடத்துக்கு வந்து ஐயா உன் கூட சுத்துறது பார்த்தாலா உன் இடத்துக்கு வேற வரணுமா போற போக்க பார்த்தா என்னை ஒரு வழி பண்ணாம போமாட்ட போல் இருக்கு என்னையும் பேய் ஆக்கிரீவா எப்படி போக முடியா விட இனிமே நீ வேற நான் வேறன்னு கிடையாது உன்னோட ஒன்னாயிட்டோம் மண்ணோட மண்ணாயிட்டோம் மண்ணோட மண்ணா நீதான் ஆயிட்ட நான் ஆக என்னைய சேர்க்காத

பைட்ட முடிச்சிட்டு பைய வீடு வந்து நான் கிளம்புறேன் அதுக்குள்ளே அங்க வந்துட்ட ஏண்டா என்ன விட்டுட்ட போறாய் நேரா வா நேரானா கைய நேரா நீட்டு அப்படியே ரைட்ல திருப்பு நேரா நடா நோ அப்படியே கைய நீட்டி போனமா கள்ள குண்டி அடிப்பாயா கிரிக்கெட் எடுத்துக்கிட்டு அடிச்சு அடிச்சிட்டு போறா நடா இதெல்லாம் ஒரு புலப்பாடா